நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சியில் 4 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. 4 மாடுகளுமே நல்ல தரமான மாடுங்க. இதில் ஒரு மாடு கன்று மாடு, மீதி 3 மாடு சினை மாடுகள் தான் சொல்லியிருக்காங்க. இந்த 4மே நல்ல பெரிய சைஸ் மாடுங்க, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடுகள்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த 4 மாடுகளுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன் விலை, விலை நிலவரம் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த 2 மாடுகளுமே இரண்டாம் ஈத்து மாடுங்க, நல்ல பெருவெட்டு மாடுங்க, அருமையான மடி செட்டில் இருக்குது பாருங்கள். எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு. மாடு நல்லா தரமான மாடுங்க. ஒவ்வொரு மாடுமே 5 லிட்டரு கறவை குறையாது அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படின்னு நேரில் வாங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணியே ஒவ்வொரு மாட்டையும் நீங்கள் தனியாக தனியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம், இல்லை ஜோடியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை இரண்டாம் ஈத்து மாடு. மாடு வந்து பெரிய சைஸ் மாடுங்க, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு. மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. நான் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக ஒரு கன்று மாட்டோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு, பல்லு வந்து 4 பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் மாடு கன்று இருக்கு. அருமையான மடி செட்டுங்க, காலை கன்று தான் இருக்குது. ஒரு 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு உடலமைப்பு, அருமையான மடி செட்டு, நல்ல காம்பு கட்டான மாடு, ரெடி கறவையில் இருக்குதுங்க. தாராளமாக நேரில் வாங்க, டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடுங்க. ஜெர்சியில் சூப்பர் குவாலிட்டியான மாடுங்க. 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையமட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. தண்ணி தரவுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. தண்ணி தவறு அருமையாக எடுத்துக்கும். ஆண்மேன் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குறிப்பாக மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்து மாடு, 4 பல்லு. இன்னைக்கு காலையில தான் கன்று ஈன்றிருக்குது, காலை கன்று ஈன்றிருக்குது. ஒரு 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி அடுத்து ஒரு மரம் மாட்டோட விற்பனையை பற்றிய பார்க்கலாம். நல்லா சூப்பரான குவாலிட்டி, நல்ல கலரு, எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். 6 பல்லு ரெண்டாம் ஈத்து மாடு. மாடு வந்து 6 பல்லு ரெண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும். நல்ல மடி செட்டில் இருக்குதுங்க. அதே மாதிரி நல்ல காம்போலம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல நீள நீள காம்பளம் அருமையாக இருக்குது. கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்காடி. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு. மடி செட்டு பாருங்க, நல்லா தக்காளி பழம் மாதிரி நல்லா ஜம்முன்னு அமைஞ்சிருக்குது பாருங்க. அதனால சைட்டை வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 மாடுகள் இருக்குது, எல்லாமே தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அடுத்ததாக ஒரு செவலை மாட்டோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். அது ரெண்டாம் மீத்து பல் வந்து கடைப்பல்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் மாடுங்க, நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். மாடு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலமான மாடு, திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு 15 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை திருச்சி கவி. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் கான்டாக்ட் பண்ண சொன்னால், நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைன்னா கூட நீங்களே தாராளமாக கான்டாக்ட் பண்ணால் அவரே புதிய விளக்கங்கள் தருவாங்க. ரெண்டாம் ஈத்து மாடு, 9 மாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு 15 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி, எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண்மைன் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, எல்லாமே பெரிய சைஸ் மாடுகள், நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு, எல்லாமே ஜெர்சி டைப் மாடுகள் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தயாரிச்சு. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.